Hello ghosties, hello ghosties, hello ghosties. நான் உங்களோட Mr Prabhakaran.
இப்போ ஒரு டென் டேஸாகவே நான் ஒரு விஷயத்தில் ரொம்ப அடிபட்டு என்னால் நடக்கவே முடியாமல் கிட்டத்தட்ட வாழ்க்கையே வெறுத்த தருணம் அப்படிங்கிற லெவலுக்கெலாம் போயிட்டு வந்து தான் இப்போ நான் இங்கே உட்காந்து உங்கள் உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு எலும்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முதுகெலும்பு வந்து இப்படி இருக்கும், நிறையா இதாக இருக்கும் இல்லையா? அதில் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற அந்த பி ஃபைவ் சிக்ஸ் ஏதோ சொன்னார். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒரு ஒரு கம் மாதிரி இருக்கும், பபுள் கம் மாதிரி இருக்குமா. அது வந்து இது ரெண்டும் இப்படி ப்ரெஷராக, இது மேலே இப்படி ப்ரெஷர் ஆனதுனால அது பல்ஜாகி வெளியே வந்துருச்சு மக்களே. ஸோ சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் உள்ளே வந்து இருக்குது.
இப்போயுமே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது என்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உட்காந்து பேச முடியாது. மேபி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போச்சு இந்த வீடியோ அப்படின்னா நான் எந்திரிச்சு போய் பெட்டில் படுத்துட்டு கொஞ்ச நேரம் சில எக்ஸசைஸ்லாம் லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு லைட்டாக அங்கேயே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உட்காந்தா மட்டும்தான் எனக்கு அந்த பெயின் இல்லாமல் பண்ண முடியும்.
கொஞ்ச நாளாகவே வந்து நமக்கு நம்ம சேனலில் வந்து வீடியோ ப்ராப்பராக வரல, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி இந்த நிலமையில என்னை பார்த்தோன்னே இருங்க, நான் அப்புறமா பேசுகிறேன். எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு போகிறோம்.
ஆட்டத்தோட கடைசி ரவுண்டு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆட்டமே இனிமே தான் தொடங்க போகுது.
கொடைக்கானலுக்கு மேலே ஒரு மலைப்பகுதியில் அமெரிக்காவுக்கு போன இடத்துல
திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் ஒரு கிராமம், கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு பொண்ணு. என்னன்னு தெரியல, இப்போ ஒரு ரெகுலராகவே மலேசியாலேருந்து நிறைய ஸ்டோரி வர ஆரம்பிச்சிருச்சு.
பிச்சு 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 என்னடா அங்கங்கே பிச்சு பிச்சு இருக்குதேன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் வச்சாங்கங்க ஒரு ட்விஸ்ட்டு. கொல்லிமலை இந்த நூற்றாண்டுலையும் குகைகளில் வாழும் சித்தர்கள், மர்மமான அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு இடமும் கொல்லிமலை தான்.
இந்த டெவில்ஸ் கிச்சன் ஆரம்பிச்சது காரணமே அஞ்சலி தான். இந்த ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே கோஸ்டிஸ், இந்த கோஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வேர்டே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை நானாவே என் என்ன என்ன அறியாமே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டோரி சொல்லும்போது ஹலோ கோஸ்டிஸ் அப்படின்னு வந்துருச்சு. அது இப்போ வரைக்கும் அது ஒரு தனியாக ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த அறுபதாயிரம் பேர், இந்த அறுபதாயிரம் பேருமே எனக்கு முதல்ல வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக தாங்க இருந்தாங்க. ஒரு பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ தான் இருந்தாங்க. பட் இந்த டெவில்ஸ் கிச்சன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்தவங்க ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே.
இன்னும் நம்ம ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கேன்.
நம்ம நிலப்பரப்புல நடந்த ஒரு கோஸ்ட் ஸ்டோரிஸை பற்றி தான் நம்ம பார்த்துருக்குறோம். லைக் மலைப்பகுதியிலையும் பார்த்துருக்குறோம், கொடைக்கானலில், ஊட்டி சைடில் அந்த மாதிரி இதெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே பார்த்துருப்போம். நீலகிரியில் நடந்த கதை இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த ஸ்டோரிஸும் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஃபார் the first time கடலுக்குள்ளே நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தான் இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம்.
அப்படி ஜான் அவரோட வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சு, அவரோட பைக்ல அடங்கி இருக்கிற அந்த மர்மம் என்னங்கிறத தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம்.
ஹலோ Mr Prabhakaran, நான் உங்களோட குட்டி சப்ஸ்கிரைபர். எங்கள் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உங்கள் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்.
மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகுறத கொண்டாடுற நேரத்தில் ஒன் லேக்குக்கு இவ்வளோ பில்டப்பான்னு கேட்பாங்க.
ஆமா, அப்படிதான் கேட்பாங்க.
ஆனால் ஒன் லேக்காக இருந்தாலும் நாலு பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒன் மேன் ஆர்மியாக ராத்திரி பகல் பார்க்காம கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணணும்னு ஸ்பைன் டிஸ்க் பல்ஜான டைம்லையும் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை நான் ஏமாத்திடக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒன் ஹவர் வீடியோவையே ஒன் டே முழுக்க எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து போராடி கரெக்டான எடிட்டர் கிடைக்கிற வரைக்கும் வெய் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ப பண்ணிட்டு உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன் கண்ணில் டார்க் சர்க்கிள், கண்ணு வலி கூட சில நேரம் வந்திருக்கும். நான் சும்மா உட்கார மாட்டேன்னு அப்படி அவ்வளோ ச டார்க் சர்க்கிள் அவ்வளோ கண்ணு வலி வந்தாலும் நான் சும்மா உட்கார மாட்டேன் அப்படின்ட்டு நீ ஒன்றை வருத்தி உன் உடம்ப வருத்தி ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்க. இந்த ஒரு லட்சம் பேருமே உன்னை வந்து அவங்க வீட்டில் ஒருத்தரா ஒரு ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக தான் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நீ அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்க. ஸோ உன்னோட திறமையை பற்றி தெரியாத சில தற்குறிங்க நான் அவனை வளர விட மாட்டேன், அவனை நான் இந்த சேனலுக்குள்ளே வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கும்போது போடாங் அப்படின்ட்டு திறமை இருக்கிறவன் எங்கே போனாலும் உண்மையான மக்கள் சப்போர்ட் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டே பை டே நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க. We all know, கூடிய சீக்கிரம் உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வயிறு எறிகிற மாதிரி ஒன்று சிறப்பாக பண்ணுவேன். நீ பண்றப்போ நீ பண்ண போற எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோனா உன்னோட திறமையை பாராட்டி அமெரிக்காக்காரன் உனக்கு கொடுத்த ஒரு அவார்டு இதோ உனக்காக. Happy hundred K to the devil's king Mister Prabhakaran. அவா ஆமா ஆமா தூக்கு.
ஃபைனலி நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறாங்கிற மூமெண்ட் தான்.
எஸ், உனக்கு பிடிச்ச தளபதி முன்னாடியே உனக்கு வந்து அந்த
Welcome to our show Devil's Kitchen.